அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் செகண்ட் பார்ட்டு மிப்தாஹுல் குர்ஆனில் வந்து 31ஆம் பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஹுவ அவன், அல்லாஹு அல்லாஹ் தான், அல்லதி அப்படிப்பட்டவன், இல்லை எப்படிப்பட்டவன், லா இல்லை, இலாஹ நாயன் இல்லை கடவுள், லா இலாஹ கடவுள் இல்லை, இல்லா தவிர, ஹுவ அவனை, ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ. ஹுவல்லாஹு ஹுவ அப்படிங்கிறத நம்ம முபுததாவும் அவன் அல்லாஹ் இதை ஹபர்னு வச்சுக்கணும். இந்த ஹபரை விவரிக்கக்கூடியதாக தான் அடுத்த ஜும்லா என்பது வருது. புரியுதா? இந்த ஹபரை விவரிக்கக்கூடியதா அவன் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனை தவிர கடவுளே கிடையாது அப்படின்னு இதை விவரிக்கிறதுக்காண்டி தான். அதனால தான் இதை முபுததானி இதை ஹபருன்னு போட்டு இது வந்து இஸ்மு மௌசூல் போட்டு இது எல்லாம் சேர்ந்து லா இலாஹ இல்லல்லா இல்லா ஹுவ அப்படிங்கிறத சிலா. லா அப்படிங்கிறது வந்து ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய லா. என்ன ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய லா என்ன செய்யும்? நசபின் மீது மபுனி. புரியுதா? ஜின்ஸை நஃபி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இது நிறைய தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். சரிங்களா? அது நசபு தான் செய்யும். இல்லா இஸ்திஸ்னா, இது முஸ்தஸ்னா. புரியுதா? அதுக்கடுத்து ஆலிமுன் அறியக்கூடியவன், கைபு மறைவானது, ஆலிமுல் கைபி மறைவானதை அறியக்கூடியவன், வ இன்னும் சஹாதத்தி சாட்சி, ஆலிமுல் கைபி வ சஹாதத்தி மறைவானதாக இருந்தாலும் சரி, வ சஹாதத்தி இன்னும் கண்ணு முன்னாடி நடக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அறியக்கூடியவன். சரிங்களா? ஹுவ போக்கப்பட்ட ஒரு முபுததாவுக்கு இந்த ஆலிம் என்பது ஹபராக இருக்குது. ஏன்னா முதாஃப் முதாஃபிலஹி அத்துஃப் மத்துஃப் இதை ஃபாலோ பண்ணி வர்றதுனால இப்படி இருக்குது. ஹுவ ரஹ்மானு ரஹீம் அவன் அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன். சரிங்களா? முபுததா ஹபர் ஹபர்னு போட்டுக்கலாம், இல்லை மௌசூஃப் சிஃபத் சிஃபத் அப்படின்னு போட்டுக்கலாம். அல் மலிக் அரசன், அல் குத்தூசு தூய்மையானவன், அஸ்ஸலாம் அமைதியானவன், அல் முஅமினு அதாவது அபயம் அளிப்பவன் நம்பிக்கை அளிப்பவன், அல் முஹைமினு பாதுகாக்கக்கூடியவன், அல் அசீசு மிகைத்தவன், அல் ஜப்பாரு அடக்கி ஆளக்கூடியவன், அல் முத்தக்கப்பீரு பெருமையுள்ளவன், சுபஹான தூய்மையானவன், சுபஹானல்லாஹி அல்லாஹ் அல்லாஹ் வந்து எப்படிப்பட்டவன்? தூய்மையானவன்.
தூய்மையான அல்லாஹ் அப்படி சொல்லிக்கலாம். அம்மா அந்த ஒன்றை விட்டும், யுஷ்ரிகூன இணை வைப்பாளர்கள். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹுல் மலிக்குல் குத்தூசு ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிரு சுபஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் அன்னு சேர்ந்து வந்திருக்கு. அப்படிதானே? அவன் தான் அல்லாஹ். எப்படிப்பட்டவன்? அதோட சேர்ந்து வந்திருக்கு. புரியுதா? அப்போ இங்கே என்ன தர்கீப் கொடுத்தோமோ சேம் அதே தர்கீப் தான். முபததா ஹபரு இஸ் மௌசூலு சிலா, சரிங்களா? சிலான்னு கொடுத்துட்டு இதை என்னுடைய சிஃபத்தா இது எல்லாமே வந்திருக்கு. சிஃபத்து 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 ஒரு மௌசூஃப்க்கு எத்தனை சிஃபத்துனாலும் என்ன செய்யலாம், வரலாம். புரியுதா? சுபஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். கூட்டாக்கக்கூடியதெல்லாம் விட்டு அல்லாஹ் அல்லாஹ் தூய்மையானவன். புரியுதா? இதில் உள்ள ஃபேல் போக்கப்பட்டிருக்கு. போக்கப்பட்ட ஃபேலுக்கு இது என்னவா இருக்குது? மஃபூலாக இருக்குது. அதனால தான் நசப் செஞ்சுருக்கு. சரிங்களா? முதாஃப் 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 இலைஹி ஜாரு மஜ்ரூரு அப்புறம் இஸ்ம் மௌசூலு சிலா அப்புறம் இது ஃபேல் அமீர் ஃபைல். அல் ஹாலிக்கு படைக்கக்கூடியவன், அல் பாரி உருவம் அமைப்பவன். இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், அல்ல ஹாலிக்கு படைக்கக்கூடியவன் அப்படின்னா ஒரு பொருளினுடைய அளவு, வடிவமைப்பு, அதனுடைய கட்டமைப்பு, அதுதான் அல் ஹாலிக்கு. அல் பாரி உருவம் அமைப்பது அப்படின்னு சொல்லி சொன்னால், இதில் திட்டமிட்டதுக்கப்புறம் அதில் உயிர் கொடுக்குறாம்ல, உயிரோடு வெளிப்படுத்துகிறாம்ல, அதை சொல்கிறது தான் என்ன அல் பாரி உ அப்படிங்கிறது. அதுக்கடுத்து இது வந்து படைத்தல், இது உயிர்ப்பித்தல், அதுக்கடுத்து உருவம் அமைத்தல். புரிஞ்சுட்டிங்களா? படைத்தல், உயிரோடு உயிர்ப்பித்தல், இது உருவம் அமைத்தல். புரியுதா? உருவாக்குபவன், உருவம் அமைப்பவன். படைக்கக்கூடியவன், உருவாக்குபவன், உருவம் அமைப்பவன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லகு அவனுக்கு, அஸ்மாவு பெயர்கள், அல் ஹுஸ்னா அழகிய, யு சப்பிஹு தஸ்பீஹ் செய்பவன், லகு அவனுக்கு, மா அந்த ஒன்று, சமாவாத்தி வானங்கள், ஃபிஸ் சமாவாத்தி வானத்திலே, அல் அருள் பூமி, மாஃபி சமாவாத்தி வல்லர் வானத்திலும் பூமியில் உள்ள அந்த ஒன்று.
வஹுவ இன்னும் அவன், அல் அசீசு மிகைத்தவன், அல் ஹக்கீமு நுண்ணறிவாளன். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரியுல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லு. முப்ததா ஹபர், அல்லாஹ் வர்ணிக்கக்கூடியது இது எல்லாமே. புரியுதா? அதனால் சிஃபத்து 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 எல்லாம் சேர்ந்து. இல்லை இது முதல் முப்ததா, இது ரெண்டாவது முப்ததா அவ்வல் முப்ததா சானின்னு போட்டால் இதை ஃபுல்லாக சிஃபத்துன்னு போட்டு இந்த லஹு இருக்குல்ல லஹு, அதை ஹபருன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? அழகிய பெயர்களாகிறது, அழகியதாக இருக்கிறது. முப்ததா அழகிய பெயர்கள். வானத்திலும் பூமியில் உள்ள அந்த ஒன்று அவனுக்கு தஸ்பீஹ் செய்கிறது. ஜாரி மஜ்ரூரு முப்ததா மௌசூப் சிஃபத்து, இதை ஹபராக கூட வச்சுக்கலாம். ஃபலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரூரு is மௌசூலு சிலா ஜார் மஜ்ரூரு அத்துஃப் மாத்துஃப். அல் அன்பியா உ வ ருசுலு, நபிமார்கள் ரசூல்கள். நபிமார்களுக்கும் ரசூலுக்கும் என்ன வித்தியாசம் தூதருக்கும் அப்படின்னா, வேதம் கொடுக்கப்படாதவங்க நபிமார்கள். பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, ஆனால் நாம் வித்தியாசமாக தெரிஞ்சுக்கணும். நபிமார்கள் இப்போ வந்து ரசூலுல்லா அப்படின்னு சொல்கிற முகமது நபியை ஏன் அவங்களுக்கு குரான் என்ற வேதம் கொடுக்கப்பட்டது? அதே மாதிரி மூசா நபி வந்து அல்லாவுடைய தூதர் ரசூலுல்லா தான். என்ன தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இவங்களாம் யார்? ரசூல்மார்கள், ருசுலு. புரியுதா? அப்போ இப்போ வந்து தாவூத் நபிக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை தான் சுலைமான் நபி ஃபாலோ பண்ணாங்க. அதனால் அவங்க நபி. ஆதம் நபி, அவங்களுக்கு வேதம் கொடுக்கப்படலை. இப்போ யாருக்கெல்லாம் வேதம் கொடுக்கப்பட்டதோ அவங்கெல்லாம் யார்? தூதர். வேதம் கொடுக்கப்படாதவங்க யார்? நபிமார்கள். இன்னா நிச்சயமாக நாம், அவுகைனா நாம் வகி அனுப்பினோம், இறைச்செய்தி அனுப்பினோம், இலைக்க உங்களுக்கு, கமா அந்த ஒன்றையும் போல, இலா பக்கம், நூஹு நூஹு நபி, வன் நபி இன நபிமார்கள், மின் நின்றும், பாதிக அதற்கு பிறகு, மின் பாதிக அதற்கு பின்னாலிருந்து. இன்னா அவுகைனா இலைக்க கமா அவுகைனா இலா நூஹின் வன் நபி ஈன மின் பாதிகி. நிச்சயமாக நாம் உங்களுக்கு வஹி அனுப்பினோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பக்கம் இன்னும் நபிமார்கள் அதற்கு பிறகுள்ள நபிமார்களின் பக்கம் வஹி அனுப்பதைப் போல உங்களின் பக்கம் நாம் வஹி அனுப்பினோம். ஹர்ஃபு தாக்கீது, இஸ்மு இன்ன, ஹபர் இன்ன, ஜார் மஜ்ரூரு, ஜார் மஜ்ரூரு, என்ன இஸ்ம் மௌசூலு சிலா, ஃபஅல் அமீர் ஃபாயில் ஜார் மஜ்ரூரு, அத்துஃப் மத்துஃப் ஜார் மஜ்ரூர் முதாஃப் ஹ ஹி வந்து முதாஃப் இலைஹி. வௌஹைனா நாம் வஹி அனுப்பினோம். அத்துஃப் இதுக்கு அர்த்தம் மட்டும்தானே இங்கே பார்ப்போம்னா, ஜா இலா பக்கம் இப்ராஹிம் இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் இஸ்மாயில் அலி இஸ்லாம், இஸ்ஹாக் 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 அலை இஸ்லாம், யாக்கூப் யாக்கூப் அலை இஸ்லாம், ஈசா ஈசா அலை இஸ்லாம், அய்யூப் அய்யூப் அலை இஸ்லாம், யூனுஸ் யூனுஸ் அலை இஸ்லாம், ஹாரூன் ஹாரூன் அலை இஸ்லாம், சுலைமான் சுலைமான் அலை இஸ்லாம், தாவூது தாவூத் அலை இஸ்லாம். அஸ்பாத்தி அஸ்பாத்தி வந்து சந்ததிகள், சரிங்களா? இப்போ ஆத்தைனா இன்னும் நாம் கொடுத்தோம், ஜபூரன் ஜபூர் என்ற வேதம். வௌஹைனா இலா இப்ராஹீம இஸ்மாயில வ இஸ்ஹாக வ யாக்கூப, இது வரைக்கும் கவனிச்சுக்கோங்க. அத்துஃப் மாத்துஃப் ஃபஅல் அமீர் ஃபைல் ஜார் மஜ்ரூர், அத்துஃப் மாத்துஃப் அத்துஃப் மாத்துஃப் அத்துஃப் மாத்துஃப். இப்ராஹீமின் தானே வந்திருக்கணும், இப்ராஹீமன் வந்திருக்கு. இஸ்மாயிலின் வந்திருக்கணும், அதுவும் இஸ்மாயிலன் வந்திருக்கு. இஸ்ஹாக்கின் வந்திருக்கணும், இஸ்ஹாக்கன் வந்திருக்கு. யாக்கூபின் வந்திருக்கணும், ஆனால் யாக்கூபன் வந்திருக்கு. ஏன் ஜருசேயம் வந்திருக்கு அப்படின்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே பிறந்தாங்க? எங்கே பிறந்தாங்க? அரபு நாட்டில் பிறந்தாங்க. இவங்க எல்லாமே வேறு நாடுகளில் பிறந்தவங்க. அப்போ அரபி அல்லாத பிற இதெல்லாம் என்னது, பிற பாசையெல்லாம் என்னது? அந்நிய மொழி. அதனால தான் இதெல்லாம் உஜ்மா. என்ன, அதனால தான் இது எப்படி வந்திருக்கு? இப்ராஹிமன் ஜருசேயம் வந்திருக்கு, கைர முன்சரிப். என்ன, அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு அஸ்பாத்தி, அது சுரியத்துடைய அர்த்தம். அத்துஃப் மாத்துஃப் இது எப்படி ஜரு செஞ்சிருக்கு? இன்னும் அவர்களின் சந்ததிகள், ஏன்னா அலிஃப்லாம் வந்திருக்கு, இது ஒரு இஸ்மு ஜரு செஞ்சிருக்கு. அதுக்கடுத்து பாருங்கள், ஈசா வ ஐயூப வ யூனுச வ ஹாரூனு, இவங்க எல்லாருமே எங்கே பிறந்தாங்க? நீங்களே பாருங்கள், சுலைமான அதெல்லாம் பாருங்கள், எல்லாமே அதான். இது மட்டும் தானே ஜரு செஞ்சுருக்கு, ஏன்னா அது ஒரு நார்மலான ஒரு இஸ்மு, முன்சரிபான ஒரு இஸ்மு. இது எல்லா இஸ்மும் என்ன கைர முன்சரிப். புரியுதா? இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, இஸ்ஹாக் நபி, யாக்கூப் நபிக்கெலாம் நாம் வகை அனுப்பினோம். இன்னும் அவங்களுடைய சந்ததியான ஈசா நபி, அய்யூப் நபி, யூனுஸ் நபி, ஹாரூன் நபி, இவங்க எல்லாத்துக்கும் நம்ம என்ன செஞ்சோம்?
சுலைமான இன்னும் சுலைமான் நபிக்கும் வாத்தைனா இன்னும் நாம் கொடுத்தோம். இவங்களுக்கும் வகி அனுப்பினோம்னு சொல்லிட்டான். ஏன்னா சுலைமான இன்னும் சுலைமான் நபிக்கு வாத்தைனா நாம் கொடுத்தோம். சுலைமான் நபிக்கும் வாத்தைனா தாவூதை இன்னும் தாவூது நபிக்கும் நாம் கொடுத்தோம் ஜபுரன் ஜபுர் என்ற வேதத்தை. இதோட கட் பண்ணி விட்டுருங்க. இவங்களுக்கும் நாம் வகி அனுப்பினோங்கிறத இதோட முடிச்சுக்கோங்க. வாத்தைனா இன்னும் நாம் கொடுத்தோம் தாவூது நபிக்கு ஜபுரன் ஜபுர் என்ற வேதத்தை. அப்போ எல்லாத்துக்கும் அல்லாஹ் தஆலா வகி அனுப்பினங்கிற ஒரு செய்தியை சொல்லிட்டான். ஆனால் தாவூது நபிக்கு மட்டும் ஜபுர் என்ற வேதத்தை கொடுத்துருக்கான். அப்போ இவங்க யார்? இவங்க யார்? தூதர், என்ன ரசூல். இவங்களாம் நபிமார்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இப்ராஹிம் நபிக்கு வந்து சூஃபி இப்ராஹிம ஓ மூசா அப்படின்னு சொல்லுவான். அவங்களுக்கும் சில பேர் சொல்கிறாங்க இவங்களுக்கும் ஒரு வேதம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி, அதுக்கடுத்து பாருங்கள். வ ருசுலன் தூதர்களை, அந்த தூதர்களுக்கு வந்து அத்துஃப் மத்துஃப் தூதர்களுக்கு வந்து கது திட்டமாக கசஸ்னா. கசஸ்னா அப்படின்னா என்னது? அல்லாஹ் தஆலா அவங்களுக்கெல்லாம் சரித்திரத்தை வச்சுருக்கான். அவங்களுக்கெல்லாம் என்ன வச்சுருக்கான்? சரித்திரத்தை வச்சுருக்கான். அவர்களுக்கு நாம் திட்டமாக அவர்களை விவரித்தோம், இல்லை அவங்களுக்கு சரித்திரத்தை நாம் கூறியுள்ளோம். அலைக்க உம்மீது வருசுலன் இன்னும் தூதர்களுக்கு லம் இல்லை நக்சுஸ் நாம் சரித்திரம் சொல்லவில்லை. ஹும் அவர்களுக்கு அலைக்க உங்கள் மீது கல்லம் அல்லாஹ் அல்லாஹ் பேசினான் மூசா மூசா நபியிடத்தில். வருசுலன் கத் கசசுனா அலைக்க மின் கபுலு வருசுலன் லம் நக்சுசுஹும் அலைக்க வ கல்லமல்லாஹு மூசா தக்லீமா. அத்துஃப் மாத்துஃப் ஹர்ஃபு தஹ்கீக். தஹ்கீக் அப்படின்னா இப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா தே ஹம்துல உள்ள ஹே காஃப் ஹக்கு, அதான் தஹ்கீக் அடி போட்டுக்கோங்க. இல்லை தஹ்கீது அப்படின்னாலும் போட்டுக்கோங்க. ஃபஅல் அமீர் ஃபாயில், இது ஒரு மஃபுல், சரிங்களா? இது ஒரு மஃபுல், இது ஒரு மஃபுல். ஜார் மஜ்ரூரு, ஜார் மஜ்ரூரு. இந்த கபுலுங்கிற வார்த்தைக்கு அடுத்து ஒன்றுமே வரலைன்னு வச்சுக்கோங்களேன், இது மட்டும் தனித்து வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது ரஃபையின் மீது மபுனி. புரியுதா? இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் சில இடத்துல நசப் செஞ்சு வந்திருக்கும் பார்த்துக்கோங்க, சில இடத்துல ஜர் செஞ்சு வந்திருக்கும். மின் கபுலிக்க அப்படின்னு வந்திருக்கும். ஏன்னா மின் கபுலிக்க, ஏன்னா அந்த கபுலுங்கிற வார்த்தைக்கு அடுத்து க வந்திருக்கு, அதான் ஜர் செஞ்சு கபுலிக்கன்னு வந்திருக்கு. இதுக்கு அடுத்து ஒன்றுமே வராட்டி லம்மின் மீது மபுனி. இதுக்கு அடுத்து ஏதாச்சும் வந்துச்சுன்னா நசபு போடுவாங்க, இல்லாட்டி ஜர்ரு போடுவாங்க. சரிங்களா? இடத்துக்கு இடத்து மாறுபடும். இது மோரபாவும் பயன்படுத்துவாங்க, இந்த கபுலுங்கிற வார்த்தையை மபுனியாகவும் பயன்படுத்துவாங்க. வ ரசூலன், இன்னும் சில தூதருக்கு அல்லாஹ் தஆலா சரித்திரத்தை வச்சிருக்கான். சரித்திரங்கிற திட்டமாக இருக்குதுன்னு சொல்கிறான். லம் நக்சுசுஹும் அலைக்க, உம்மீது அவர்களை நாம் சரித்திரமாக ஆக்கவில்லை. சில தூதர்களை உங்களுக்கு நாம் சரித்திரமாக ஆக்கவில்லை. இப்போ அல் யசவுன் ஒரு நபி இருக்காங்க, துல்ஹிப்லின் ஒரு நபி இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இன்னும் சில நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அவங்களுடைய ஏதாவது கசஸ் தெரியுமா, வரலாறு தெரியுமான்னு கேட்டால் நம்மளுக்கு தெரியாது, அப்படி தானே? அதான் சரிங்களா? அத்துஃப் மத்துஃப் மஃபூலே ஃபேலமிர் ஃபாயில், இது ஒரு மஃபூலே, ஜார் மஜ்ரூர், அத்துஃப் மத்துஃப் ஃபேல் ஃபாயில் மஃபூல், இது ஒரு மஃபூல், இது ஒரு மஃபூல். என்ன? அதுக்கடுத்து யா ஐயுஹன் நபியு, ஏ நபியே, இன்னா நிச்சயமாக நாம் அர்சல்நாக உமக்கு நாம் அனுப்பி வைத்தோம், சாகிதன் சாட்சியாக, முபஸ்ஸிரன் நற்செய்தியாக, நதீரன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக, தாயன் அழைப்பாளராக, இலல்லாஹி அல்லாஹின் பக்கம், பி இதுனிகி அவனுடைய உத்தரவை கொண்டு, வசிராஜன் விளக்காக, வ முனீரன் ஒளியாக. அல்லாஹ் எப்படி சொல்கிறான்னு பாருங்க. யா ஐயுஹன் நபியு, ஏ நபியே, இன்னா அர்சல்நாக்க சாகிதன், நிச்சயமாக நாம் சாட்சியாக உம்மை நாம் அனுப்பி வைத்தோம். இன்னும் முபஷிரன் நற்செய்தியாக உம்மை நாம் அனுப்பி வைத்தோம். வ நதீரன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வோராக அனுப்பி வைத்தோம். வ தாயன் இலல்லாஹி பிஇத்னிஹி, அவனுடைய உத்தரவை கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பாளராகவும் உம்மை நாம் அனுப்பி வைத்தோம் அப்படி சொல்கிறான்ல சுபானத்தலா. நிதா என்ன முனாதா, நிதா முனாதா, இதுவும் ஒரு நிதா தான். ஹா வந்து தன்பீகு, சரிங்களா? ஹர்ஃபு தாக்கிது, நாதா இஸ்மு இன்ன, ஹபர் இன்ன, ஃபேலமிர் ஃபைல் மஃபூலு, இது ஒரு மஃபூலு, இது ஒரு மஃபூலு. ஏன்னா அர்சல்னாங்கிறது முத்த அத்தியான ஒரு ஃபேலு, அதுதானே அதுக்கு ரெண்டு மஃபூல் வரும். இது கே ஒரு மஃபூலு, இது ஒரு மஃபூலு. ஒ முபஷிரன் அத்துஃப் மத்துஃப், வ நதீரன் அத்துஃப் மத்துஃப், வ தாயன் அத்துஃப் மத்துஃப். இல்லல்லாஹி ஜார் மஜ்ரு, ஜாரு இதுனி மஜ்ரு முதாஃப் ஹி முதாஃபிலை, வ சிராஜன் முனீரா, இன்னும் விளக்காகவும் ஒளியாகவும் அல்லாஹ் அவங்கள அனுப்பி வச்சிருக்கான். அத்துஃபு மாத்துஃபு என்ன ஒளி விளக்காகவும் சொல்லலாம். அப்படி சொன்னால் மௌசூ சிபத்தா என்ன செஞ்சிடலாம், ஆக்கி விட்டுறலாம். அப்படி கூட போட்டுக்கோங்க. சரிங்களா? சரி, அடுத்து இன்ஷா அல்லாஹ் அடுத்து நம்ம பார்ப்போமா, இல்லை இதை பார்க்கலாமா? சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்ப்போன்னா பாரக்கல்லா ஃபில் மக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.